டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் எதிரொலியாக ஓசூர் அருகே தமிழக கர்நாடக மாநில எல்லையில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த விரிவான தகவலை எமது செய்தியாளர் கோபால் வழங்க கேட்கலாம். கோபால், கள தகவலை பதிவிடலாம்.
ஆ வணக்கம் ராம்குமார். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் எதிரொலியாக ஓசூர் அருகே தமிழக கர்நாடக மாநில எல்லையான போலீசார் தீவிரமாக வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று தலைநகர டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பத்துக்கும் மேற்பட்டோர் விழுந்த நிலையில் பலர் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியுள்ளது. குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணை தீவிரமாக முடுக்கி விவகாரத்தின் அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு மாநில உட்பட்ட அனைத்து மாநிலங்களிலும் பாதுகாப்பு பணிகளில் தீவிரமாக பயன்படுத்தி வருகிறது. முக்கிய பகுதிகளின் சோதனையில் மேற்கொள்ளப்பட்டு வருகிற நிலையில் மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர் உள்ளிட்ட பெரு நகரங்களின் போலீசார் பாதுகாப்பு வலயங்களில் கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் குறிப்பாக தமிழ்நாடு, சென்னை, கோவை, திருச்சி ஆகிய பெருநகரங்களின் மற்றும் விமான நிலையங்களின், ரயில் நிலையங்களின் என பொதுமக்கள் அதிக கூடும் இடங்களின் மாநில எல்லையான உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் கண்காணிப்பு தீவிரமாக வாகன சோதனை சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழக கர்நாடக மாநில எல்லையான போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகா மாநிலத்துக்கு பெங்களூர் நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் நிறுத்தி அவர்களிலிருந்து தீவிரமாக சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வாகனங்களையும் அனுப்பி வைக்கின்றன. இதேபோல் பெங்களூர் இருந்து தமிழக நோக்கி வரக்கூடிய அனைத்து வாகனங்களையும் நிறுத்தி தீவிரமாக சோதனைப்பட்டு பிறகு தமிழகத்துக்கு அனுமதிக்கப்பட்டது. இதேபோல் பெங்களூர் பெருநகரங்களின் இடங்களில் மற்றும் மாநிலங்கள் எல்லையான கர்நாடகா போலீசாரும் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ராம்குமார்.
கோபால், தகவலுக்கு நன்றி. டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் எதிரொலியாக திருப்பதி மலை அடிவாரம் துவங்கி திருப்பதி மலை முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஏழுமலையான் கோவில் சாமி தரிசன வரிசைகள், லட்டு விநியோக கவுண்டர் உள்ளிட்ட முக்கிய பகுதியில் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதியில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணி ஈடுபட்டுள்ள நிலையில் ராமேஸ்வரம் ரயில் நிலையம் மற்றும் கோவில்களில் மோப்பநாய் உதவியோடு தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் எல்லையில் அமைந்திருக்கும் மேட்டுப்பாளையத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்தை கடந்து செல்லும் வாகனங்கள் சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி விமான நிலையத்தில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டு விமான பயணிகள் தீவிர சோதனைக்கு பின்பே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் விமான பயணிகளோடு வரும் பார்வையாளர்கள் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் எல்லையில் அமைந்துள்ள சோதனைச் சாவடிகள் மற்றும் உதகை, குன்னூர், கூடலூர் உட்பட மாவட்டத்தின் முக்கிய இடங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தனித்தனி குழுக்களாக கண்காணிப்பு பணியை மேற்கொண்டனர். திண்டுக்கல் ரயில் நிலையம் முழுவதும் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் இருப்பு பாதை காவல் நிலைய போலீசார் மெட்டல் டிடெக்டர் கருவி மூலம் சோதனை நடத்தினர். தொடர்ந்து ரயில் நிலையத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் இப்பணிகளில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர் பேருந்து நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் போலீசார் வழக்கத்தை விட கூடுதலாக பாதுகாப்பு பணி ஈடுபட்டுள்ளனர். மேலும் மாவட்டம் முழுவதும் தீவிர ரோந்து பணியிலும் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குண்டுவெடிப்பு செயலிழப்பு நிபுணர்கள் அதிரடி சோதனையில் இறங்கினர். அதேபோல் முத்தாரம்மன் கோவில், ராக்கெட் ஏவுதளம், உடன்குடி அனல்மின் நிலையம் ஆகிய பகுதிகளிலும் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அண்மை செய்தி, டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு எதிரொலியாக ராமேஸ்வரத்தில் பாதுகாப்பு தீவிரமடைந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், டெல்லி செங்கோட்டை கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது ராமேஸ்வரத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
அஹ் வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று குண்டுவெடிப்பு சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகிய நாடு முழுவதிலும் இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அஹ், ராமேஸ்வரம் இலங்கைக்கு மிக அருகாமையில் இருக்கும் காரணத்தால் அந்நிய நபர்கள் ஏதேனும் ஊடுருவல் உள்ளதா என்பது குறித்து நேற்று இ- இரவு முதல் கடலோர பாதுகாப்பு பகு- அஹ் கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு போடப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அஹ் அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழக கடலோர காவல் குழும ஆய்வா அஹ் தமிழக அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர காவல் குழும ஆய்வாளர் தலைமையில் இரண்டு அதிவிரைவு விரைவு படகு மூலம் தமிழக கடலோர காவல் குழும போலீசார் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட அஹ், கடலோர பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏதேனும் ஊடுருவ ஊடுருவல் உள்ளதா என்ற கோணத்தில் தமிழக தமிழக மீனவர்களின் படகுகளை ஆய்வு மற்றும் சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரேனும் தென்பட்டால் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறு அஹ், போலீசார் அஹ், மீனவர்களிடம் வலியுறுத்தியுள்ளனர். இதே போல ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே, அதாவது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் சுற்றிலும் அஹ், போலீசார் துப்பாக்கி ஏந்திய போலீசார் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக அதாவது ர- பல்வேறு மா மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய அஹ், ரயில்களை சோதனை செய்யும் விதமாக ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் பயணிகளை குறிப்பாக முழுமையாக சோதனை செய்த பின்னரே ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் அஹ், தற்போது ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதுமே போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.